இன்றைய வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். ஆமேன். நம் தேவனே நமக்கு அடைக்கலம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார் என்ற வார்த்தையின்படி கர்த்தரின் கிருபையே நமக்கு பெலன். அன்றியும் ஆபத்து காலத்தில் அவரே நமக்கு துணையாக இருக்கிறார். அதுவும் அனுகூலமான துணையாக இருக்கிறார். அனுகூலம் என்றால் நன்மை, சாதகம், காரிய சித்தி, ஆதாயம், உதவி, வெற்றி, சிறப்பு என்று பொருள் பெறும். இப்படி தேவன் நமக்கு நன்மை உண்டாக்கும் துணையாக, நமக்கு சாதகமாக நம் காரியத்தை வாய்க்க செய்கிற துணையாக, நமக்கு உதவி செய்து நம்மை வெற்றி சிறக்க செய்கிற சிறப்பான துணைவராக நம் தேவன் இருக்கிறார். எங்களை எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாத்து எங்களுக்கு துணையாக இருக்கும் எங்கள் பெலனானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.